Hi hello friends, nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ராகவ வந்து எழுப்புதுங்க. ஏஞ்சிக்குங்க, பாட்டி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ நான்லாம் எனக்கு லீவ் டைம்லலாம் நான் ஏஞ்சிக்கவே மாட்டேன், எப்படியாவது போகணும் போது பாருங்கள் நீங்கள் என்ன டீல் பண்ணியிருக்கிறீங்க, நான் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஏஞ்சிக்கலை, எப்படி ஃபைட்டு நடந்துச்சு, யார் நம்மளை பண்ணாங்கன்னு நான் போய் பாட்டிக்கிட்ட போய் சொல்லிடணும். உடனே ராகவ் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கின்னு வெளியே வருவாருங்க. பாவி குளூரில் எப்படியெல்லாம் என்னை சித்திரவதை பண்ணுறான்ட்டு ராகவ் வந்து அப்படியே அப்பயே நினச்சின்னு இருக்கும்போது இங்கே எல்லாமே அபியோட அம்மா வீட்டுக்கு பொங்கல் வைக்க போகிறாங்கங்க. அங்கே போய் பொங்கல்லாம் வச்சுட்டு உடனே வந்து சொல்லுவாங்க, போன வருஷம் பண்ண மாதிரியே போட்டி வைக்கலாம், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கணும் போது அந்த இடத்துல ராகவ் வந்து சொல்லுவார், நம்ம என்ன சின்ன பசங்களா போட்டி வைக்கிறதுக்குன்னும் போது நான் வேற மா அனு வேற வீட்டுக்கார் மாலை போட்டுருக்கிறாரு, எப்படி ஆகாஷ் வந்து கலந்துப்பாருன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆகாஷ் கலந்துக்கலாம், என்ன அனு கலந்துக்குவாளேன்னும் போது அபி பார்த்து ராகவ் வந்து சொல்லுவான், என்ன என்கிட்ட தோத்துருவீங்கன்னு பயப்படுறீங்களான்னும் போது இங்கே ஒரு அப்பளம் டாஸ்க்கு வைப்பாங்கங்க. ரெண்டு பேரும் ஒரு அப்பளத்தை ரெண்டு சைடும் கடிப்பாங்க. ராகவும் அபியும் வேறு லெவலில் ரொமான்டிக் இருந்தது.